நம புத்தாய. இந்த காலத்தில் எங்களுடைய நாட்டில் இருக்கும் ஒரு பிரச்சனை தான் மனிதர்கள், நகரத்தவர்கள் அந்த நகரங்களை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்வார்கள். சில நேரம் அந்த வெளிநாடுகளில் குடியேறுவார்கள். அவர்கள் எங்களுடைய நாட்டிலேயே கல்வி கற்றாலும் சில நேரம் இலவசமாக மனிதர்களுடைய பணங்களினால் கல்வி கற்றாலும் அவர்களுடைய சேவை இந்த நாடுகளுக்கு அல்ல, வெளிநாடுகளுக்கு தான் கிடைக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றி, இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் இந்த சம்பவத்தை பற்றி புத்த பகவான் மொழிந்த ஒரு ஜாதக கதை இருக்கு. ஒரு நாள் கோசல மன்னன் புத்த பகவானை சந்திக்க வந்தார். வந்து அவர் கேட்டார், புத்த பகவானே, நான் இரவில் 16 கனவுகளை கண்டேன் என்று அவர் அந்த 16 கனவுகளில் அர்த்தம் என்னவென்று புத்த பகவானிடம் கேட்டார். புத்த பகவானும் அந்த கனவுகளில் அர்த்தத்தை விளக்கினார். அவருடைய 9வது கனவு தான் அவர் கேட்கிறார், புத்த பகவானே, நான் கனவில் கண்டேன் ஒரு குளம் இருக்கிறது, அதில் வட்டத்தில் இறங்க முடியும், விலங்குகளுக்கு இறங்க முடியும் கரைகள் இருக்கு. நடுவில் ஐவகையான தாமரைகள் அல்லது ஐவகையான பூக்கள் நிரம்பி இருக்கிறது. அங்கே மிருகங்கள் வந்து விலங்குகள் வந்து தண்ணி குடிக்கிறது அந்த பகுதி. ஆனால் அங்கே இருக்கும் அதிசயம்தான், அந்த விலங்குகள் இறங்கும் கரை ஓரங்களில் தண்ணி அமைதியாக இருக்கிறது. அது சாதாரணமாக பார்த்தால் அதுதான் கலங்கலாக இருக்க வேண்டும், ஆனால் அது அமைதியாக இருக்கிறது. ஆனால் அமைதியாக இருக்க வேண்டிய நடுப்பகுதி அது கலங்கலாக இருக்கிறது. இதில் அர்த்தம் என்னவென்று புத்த பகவானிடம் கோசல மன்னன் கேட்டார். புத்த பகவான் விவரித்தார், அரசனே, இது இந்த காலத்தில் நடக்கும் சம்பவம் அல்ல, இது எதிர்காலத்தை பற்றிய ஒரு கனவு. எதிர்காலத்தில் தோன்றும் ஆட்சியாளர்கள் நியாயமற்றவர்கள், கெட்டவர்கள். அவர்கள் நியாயமான முறையில் ஆட்சி செய்ய மாட்டார்கள். அவர்கள் செல்வத்துக்கு பணத்துக்கு தான் ஆசையாக இருக்கிறார்கள். மனிதர்களை பற்றி சிந்திக்கவே மாட்டார்கள். வரி மேலே வரையை விதித்து மக்களுடைய பணத்தை சுரண்டுவார்கள். அது சாதாரணமாக கரும்பு இயந்திரத்துக்கு போட்டு அதில் சாறு எடுப்பது போலதான் அரசர்கள், ஆட்சியாளர்கள் மக்களுடைய செல்வத்தை சுரண்டுவார்கள். அப்போது அந்த மக்கள் வாழ முடியாமல், இலகுவாக வாழ முடியாமல் அந்த நகரங்களை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்வார்கள். புத்த பகவான் மொழிகிறார், இது எதிர்காலத்தில் நடக்கும் ஒரு சம்பவம். அது வந்து அந்த நடுப்பகுதி களங்களாக இருப்பது போல, அதாவது நகரங்களில் மக்கள் நகரங்களை விட்டு வெளி நாடுகளுக்கு வெளியேறும் போது அந்த நகரங்கள் மக்கள் மனிதர்களினால் குறையும், குறைவு அடையும். அதுபோல தான் அந்த கனவில் கண்டது தான் இந்த காலத்தில் இந்த இலங்கையும் விசேடமாக நடந்திருக்கிறது. மலேசியாவில் அவ்வாறான பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறேன். சிங்கப்பூரில் அப்படியான பிரச்சனை அறவே இல்லை என்று நினைக்கிறேன். என்ன காரணம்? சிங்கப்பூரில் இருந்த அந்த மாபெரும் மாவீரர் லீ குவான் எனும் அந்த கவர்னர், அவர் நன்றாக தன்னுடைய நாட்டை கட்டி எழுப்பினார். அதனாலேயே இப்போ கூட மனிதர்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இலகுவாக வாழலாம். ஆனால் இந்த இலங்கை ஆட்சியாளர்களை பற்றி பாருங்க. இலங்கை வர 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 இது ஒரு ஏழை நாடாக மாறியிருக்கிறது. தனக்கு வேண்டிய அளவில் களவு எடுக்கிறார்கள். கள்ளர்கள் தன்னுடைய அரசாங்கத்துக்கு எடுக்கிறார்கள். மோசடி செய்பவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். அப்படியான பெரிய பிரச்சனையை தான் இந்த வர நாடுகளில் நடந்திருக்கிறது. அப்போது என்ன இப்போது நடந்து கொண்டு இருக்கிறது? இந்த மனிதர்களுக்கு வரி கட்ட முடியாமல், வாழ முடியாமல், வரி சுமையினால் பாதிக்கப்பட்டு இந்த நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு போவார்கள். அப்போது என்ன நடக்கும்? நகரங்களில் மக்கள் குறையும்.
அதனாலேயே இந்த பிரச்சனைக்கு இருக்கும் தீர்வு தான் அரசன் நன்றாக இருக்க வேணும். இல்லாவிட்டால் ஜனாதிபதி, பிரதமர் எங்களுடைய நாடுகளில் அவர்கள் நன்றாக ஆட்சி செய்ய வேணும். இதை தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம்தான் முதலில் ஜனாதிபதி இல்லாவிட்டால் பிரதமர் நியாயமானவராக ஆட்சி செய்ய வேணும். அதேபோல் அவர் நியாயமானவராக இருக்க, அவர் பொறுப்பாளராக இருக்க, அவருக்கும் இந்த சட்டம் இருக்க வேண்டும். சாதாரணமாக மேற்கத்திய நாடுகளில், விருத்தி அடைந்த நாடுகளில் பிரதமர் அல்லது பிரசிடென்ட் அவர்கள் நியாயமான முறையில் மோசடி இல்லாமல், களவு இல்லாமல் மிகவும் திறமைசாலியாக ஆட்சியை செய்வார். அதற்கு காரணம்தான் அவர்களுக்கு மோசடி செய்ய முடியாத வகையில் அங்கே சட்டம் இருக்கிறது. களவெடுக்க முடியாமல் இருக்கும் வகையில் சட்டம் இருக்கிறது. சட்டத்துக்கு அவர்கள் கீழாக இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய நாடுகளில் சட்டம், ஆட்சியாளர்கள் சட்டம் தன்னுடைய கைக்கு எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் சட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவார்கள். அதுதான் காரணம். அது இல்லாமல் சட்டத்துக்கு கீழாகத்தான் ஆட்சியாளர்கள் இருக்க வேணும். அப்படி இருந்தால் அந்த ஆட்சியாளர்கள் நியாயமானவர்களாக மாறுவார்கள், மோசடி செய்யாதவர்களாக மாறுவார்கள். அதேபோல் மக்களுடைய ஒரு கடமையும் இருக்கு. இந்த கள்ளர்கள் மேலே அனுப்பாமல், ஆட்சியாளர்களாக நியமனம் செய்யாமல் இருக்க அந்த வாக்கு போடுபவர்கள் நன்றாக ஒரு ஒழுக்கத்துடன், களவு இல்லாமல், மோசடி இல்லாமல், திறமைசாலியாக அந்த நாட்டின் இருக்கும் மனித வளம், அதே போல இயற்கை வளம், அந்த இரண்டினையும் சேகரித்து கொண்டு ஒரு டீம் ஒர்க்காக கட்டி எழுப்ப முடியும் ஒருவர் தான் பிரதமராக, ஜனாதிபதியாக நியமனம் செய்ய வேணும், வாக்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டால் எங்களுடைய நாடுகளிலும் வளர்ச்சி பெறலாம். மனித வளம் நன்றாக இருக்கிறது, இயற்கை வளம் குறைவு இல்லாமல் இருக்கிறது. அதனாலேயே இங்கே ஆட்சியாளர்கள் நன்றாக இருந்தால் இந்த நாடுகளும் மேற்காத்திய நாடுகள் போல அபிவிருத்தி செய்யலாம். அதனாலேயே உங்களுக்கு மிகவும் சுகமான எதிர்காலம் கிடைக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்கிறேன். நமோ புத்தாய.